பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் அலா அலி வசாபி வசலி. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, தொடர்ந்து நம்ம Quran Tafseer பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூரத்துல் அஸ்ஸம்ஸு. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஸ்ஸம்ஸி வல்லுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா வல்லைலி இதா யஹ்ஷாஹா வஸ்ஸமாஇ வமா பனாஹா வல்லர்லி வமா தஹாஹா வனஃப்ஸின் வமா சவ்வாஹா ஃபல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா வகத் ஹாப மன் தஷ்ஷாஹா.
அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். சூரியன் மீதும் அதன் பிரகாசத்தின் மீதும் சத்தியமாக, பின் அதனை தொடர்ந்து வரும் சந்திரன் மீதும் சத்தியமாக, சூரியனாகிய அதனை வெளியாக்கிடும் பகலின் மீதும் சத்தியமாக, அப்பகலை மூடிக்கொள்ளும் இரவின் மீதும் சத்தியமாக, வானத்தின் மீதும் அதை ஒழுங்குற அமைத்திருப்பதின் மீது சத்தியமாக, பூமியின் மீதும் இன்னும் அதை விரித்ததன் மீதும் சத்தியமாக, ஆத்மாவின் மீதும் அதை ஒழுங்குபடுத்தியதன் மீதும் சத்தியமாக. அப்பால் அவன் அல்லாஹ் அதற்கு அதன் தீமையும் அதன் நன்மையும் உணர்த்தினான். அதை ஆத்மாவை பரிசுத்தமாக்கியவர் திடமாக வெற்றி அடைந்து விட்டார். ஆனால் எவன் அதை பாவத்தில் புகுத்தினானோ அவன் திட்டமாக தோல்வி அடைந்து விட்டான். இந்த அத்தியாயம் மக்காவில் அருளப்பட்டது. மக்கா வாழ்க்கையின் ஆரம்ப காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எதிர்ப்பு கடுமையாகி விட்டிருந்த நேரத்தில் இறங்கியது என தெரிய வருகிறது. இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சூரியன் மீது, சந்திரன் மீது, அப்போ பகலின் மீது சத்தியம் பண்ணி, வானத்தின் மீது சத்தியம் பண்ணி, ஆத்மாவின் மீது சத்தியம் பண்ணி என்ன சொல்கிறான்னா, மனிதன் அதை அவன் அல்லாஹ் அவன் அதற்கு அதன் நன்மையும் தீமையும் அவன் உணர்கிறான். அதை ஆத்மாவை பரிசுத்தமாக்கியவர் திடமாக வெற்றியாயிடுச்சு. ஆனால் எவன் அதை பாவத்தின் புகுத்தினானோ அவன் திட்டமாக தோல்வி அடைந்தாங்கிற விஷயத்தை அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான். ஒன்று, நன்மையும் தீமையும் ஒன்றுக்கொன்று மாறுபட்டவையாகும். அவற்றின் தாக்கங்களிலும் விளைவுகளிலும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டவையும் ஆகும். இரண்டு, அல்லாஹ் மனிதனுக்கு உடல் உணர்வுகள், உள்ளம் ஆகிய ஆற்றல்களை கொடுத்து உலகின் ஒன்றுமறியாதவனாக விட்டுவிடவில்லை. மாறாக ஒரு இயற்கையான உதிப்பின் வாயிலாக அவனுடைய உள்ளுணர்வில் நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான வேறுபாட்டையும், நல்லதிற்கும் கெட்டதிற்கும் இடையிலான பாகுபாட்டையும், நன்மையை நன்மை என்று தீமை தீமை என்று உணரும் தன்மையும் பதித்துள்ளான். மூன்று, மனிதனின் எதிர்காலம் நல்லதாகவோ கெட்டதாகவோ அமைது பின்வரும் விஷயத்தை பொறுத்தே உள்ளது அப்படின்னு சொல்கிறார். அதாவது அல்லாஹ் அவனுள் வைத்திருக்கும் பகுத்துணர்வும் மற்றும் தீர்மானிக்கின்ற ஆற்றலும் ஆகியவற்றை உபயோகித்து அவன் தன் மனதில் நல்ல உணர்வுகள் அல்லது கெட்ட உணர்வுகள் இவ்விரண்டிலும் எதை எழுச்சி பெற செய்கிறான், எதனை அமுக்கி நசுக்கி விடுகிறான்.
நல்லது கெட்டது தீர்மானிக்கிறது அவன் மனிதன் முடிவு செய்து கொள்கிறான். ஆனால் எவன் அதை பாவத்தின் புகுத்தனாலும் அவன் திட்டமாக தோல்வி அடைகிறாங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். நன்மை செய்கிறவங்க அவங்க வெற்றி அடைகிறவங்க அப்படின்னு அல்லாஹ் இதில் சொல்லிட்டு, அடுத்தது வந்து 11லேருந்து 15வது அத்தியாயம் வரைக்கும் அல்லாஹ் வந்து சமுது கூட்டத்தினரை பற்றி இதில் சொல்கிறான்.
கத்தபத் சமூது பிதஹ்வாஹா இதின் பாஷாஸ்காஹா فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها.
சமுது சமுதாயத்தார் தங்கள் வரம்பு மீறிய போக்கினால் பொய்யென தூற்றினார்கள். அவர்களின் மிகவும் கேடுகெட்ட ஒருவன் எழுந்து வந்தபோது அவர்களை நோக்கி அல்லாஹ்வின் தூதர் கூறினார், எச்சரிக்கை, அல்லாஹ்வின் ஒட்டகம், அதன் மீது கை வைக்காதீர்கள், அது நீர் அருந்துவதை தடுக்காதீர்கள். ஆனால் அந்த மக்கள் அவருடைய பேச்சை பொய்யென தூற்றினார்கள். மேலும் ஒட்டகத்தை கொன்று விட்டார்கள். இறுதியில் அவர்களுடைய இறைவன் அவர்களுடைய பாவத்தின் விளைவாக கடுமையானதொரு ஆபத்தை இறக்கி அனைவரையும் அழித்து விட்டான், மண்ணோடு மண்ணாக்கி விட்டான். மேலும் தனது இந்த செயலின் எந்த ஒரு தீய விளைவு பற்றியும் அவனுக்கு அச்சம் இல்லை. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்குது, இத்தகைய ஒரு இறை தூதரானாக சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து சமுது சமுதாயத்தினரிடம் அனுப்பப்பட்டாங்க. ஆனால் அந்த சமுது சமுதாயத்தர் தன் ஆன்மாவின் தீய இயல்பின் மூழ்கி மிகவும் கொடியவர்களாக இருந்தாங்க. எனவே நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து பொய்யர் என்று தூற்றினார்கள், அவரை ஏற்கவும் மறுத்தாங்க. இதன் விளைவாக இறுதியில் சமுது சமுதாயத்தர் முழுமையாக அழிக்கப்பட்டார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து எதிராக சமுது சமுதாயத்தின் தீயவர்கள் உருவாகி வைத்திருந்த அதே சூழ்நிலை தான் இந்த வரலாறு எடுத்துரைக்கப்பட்ட நேரத்தில் மக்காவில் நிலவின. எனவே இந்த நிகழ்ச்சியுடன் வரலாற்று பூர்வமான சமுது சமுதாயத்தினரின் நிகழ்ச்சி எவ்வாறு பொருந்துகிறது என்பதை மக்காவாசிகளுக்கு உணர்த்திட இந்த சம்பவத்தை எடுத்துரைப்பதே போதுமானதாக இருந்தது.
யா அல்லாஹ், எங்களுடைய ஆத்மாவை பரிசுத்தமாக்கி வெற்றியடைந்தவங்களாக நாங்கள் ஆக எங்களுக்கு உதவி செய்டா அல்லாஹ். யா அல்லாஹ், நன்மையானதை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு எங்களுக்கு நீ அருள் புரிடா அல்லாஹ். உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் எங்களுக்கு கொடுடா அல்லாஹ். ஆமீன்.